ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸரசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 935வது நாமாவளி ஜெகத்தாத்ரி.
விஶ்வமாதா ஜகத்தாத்ரீ விஶாலாக்ஷீ விராகிணீ.
தாத்ரி அப்படின்னா செவிலித்தாய்ன்னு அர்த்தம். செவிலித்தாய்ன்னா என்ன அப்படின்னா வளர்ப்பு அன்னைன்னு சொல்லுவானோ இல்லையோ, அதுதான். இந்த உடல் இந்த உலகம் ரெண்டுத்துக்குமே அவ செவிலித்தாய், அவ தூக்கி வளர்க்கிறவ. ஏன் செவிலித்தாய்ன்னு சொல்லலாம்? பூத்தவளேன்னே சொல்லிடலாமே. பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே அப்படின்னு சொல்லுவார். தாயார்னே சொல்லிடலாமே அப்படின்னு சொன்னா இந்த சரீரத்தை சொல்லணும். இது ஒரு கலைச்சொல். கலைச்சொல்லுன்னா என்ன அப்படின்னா ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு ஏரியான்னு சொல்லுவோம், ஃபீல்டு, ஒரு பகுதி. அந்த பகுதியில சில குழு குறியீடு மாதிரி அவங்க ஒண்டியும் பயன்படுத்துவாங்க அந்த சொல்ல. அந்த மாதிரி ஜெகத்தாத்ரி அப்படிங்கிறது ஒரு கலைச்சொல். இது எதை குறிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு உபாசனைக்காரர்கள் அனைவருக்கும் பக்க பலத்தை ஏற்படுத்துகிற பண்பை குறிக்கும். அது என்ன பக்க பலம்? நேரடியா பலம்னு சொல்ல வேண்டியதானே. அது என்ன பக்க பலம் அப்படின்னா, ஒரு மாணவன் நன்னா படிக்கிறான்னு வச்சுக்கோ, அவன் வந்து ஏதோ ஒரு விஷயத்த கத்துக்கிறான் அப்படின்னா மாணவனுக்கு கற்கும் திறன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கற்கும் திறன். அதுக்கப்புறம் ஆசிரியர் அதுக்கு தகுந்த மாதிரி அமையணும். அதுக்கப்புறம் பாடம் அந்த நுட்பமா இருக்கணும், எந்த பாடத்தை சொல்லி கொடுக்குறோமோ அந்த பாடம். அதே மாதிரி கற்கும் சூழல், அதுதான் வந்து நம்ம பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்றோம். பிராக்கு பார்க்குற மாதிரி இருந்தோம்னு வச்சுங்க, நடுத்தருவில் பாடம் நடத்த முடியுமா? அப்படியே கவனம் சிதறிடும். அந்த மாதிரி கற்கும் சூழல்.
அதுக்கப்புறம் அந்த கற்றலை பயன்படுத்துகிற விதம், இந்த மாதிரி விஷயத்தை தான் செவிலித்தாய்ன்னு சொல்றேன். நேரடியா படிக்கிறதுங்கிறது ஒரு பண்பு இருக்கு. இந்த கற்றலுக்கு இதெல்லாம் துணை நின்று உதவுகிறது. வாத்தியாரு, புஸ்தகம், விளக்க படங்கள். இப்ப வந்து ஸ்மார்ட் கிளாஸ்ன்னு சொல்றாளே, அதுல எங்கெங்க இருந்தோ அந்த காட்சிகளை நேரடியாக காண்பிக்கிற அந்த பண்பு, அதெல்லாம் வந்து மாணவர்களுக்கு உள்ளுக்குள்ள பதிக்கிற மாதிரி படிக்கிறதுக்கு இந்த மாதிரி எப்படி வந்து ஒரு 6 விதமா சப்போர்ட் ஆகுதோ அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கைக்கு இல்லைன்னா உபாசனைக்கு இல்லைன்னா தேவத்தையினுடைய அனுகிரகத்தை நாம வாங்கிக்கிறதுக்கு உண்டான சூழல், அதை தான் ஜெகத்தாத்ரின்னு சொல்றா இந்த இடத்துல. இந்த ஜெகத்து அப்படிங்கிறது உலகத்தை குறித்தாலும் இங்க செவிலின்னு சொன்னதுனால அந்த லட்சியத்துக்கு ஒத்தாசை பண்ணணும். அததான் இப்ப சைடு சப்போர்ட் அப்படின்னு சொல்றாளோ இல்லையோ ஆங்கிலத்துல. ஒரு இப்ப வந்து தளம் போட போறா அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு சார கம்பெல்லாம் வச்சு கட்டுவா. அதை கட்டி அதுக்கப்புறம் போடுவா. அதுக்கப்புறம் அந்த சார கம்பெல்லாம் உருவிடுவா. அதனால தாத்ரி, ஜெகத்தாத்ரி. அந்த மாதிரி வெளியிலே இருந்து ஒரு பிரதான குறிக்கோளுக்கு உதவுவது, அதுதான் ஜெகத்தாத்ரி. அது சரி, இந்த ஜெகத்தாத்ரியினுடைய விஷயம் இருந்தா என்ன ஆகும்னா, அந்த அம்பாளுடைய அனுகிரகம் நமக்கு கிடைச்சது, ஜெகத்தாத்ரி செவிலித்தாயினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கிறது அப்படின்னு சொன்னா அனைத்து விதத்திலையும் ஜெயிக்கலாம். ஒரு மனிதனுக்கு ஜெயிக்கிறது சூழலை தான் எதிர்பார்த்துட்டு இருப்பான். ஒரு சாமியை உதாரணமா காட்டி நான் இதை சொல்றேன். சிவபெருமான் இருப்பார், அத சோமாஸ்கந்த விக்கிரகம்னு சொல்லுவா. அந்த சோமாஸ்கந்த விக்கிரகத்துல கையை வச்சுன்னு ஒரு அம்பாள் உட்கார்ந்துருக்கும். அது என்ன பண்ணுவான்னா, இந்த கொடி மரம் ஏத்தி, கோயில கொடிமரம் இருக்கும் இல்லையா, அது உற்சவம்லாம் ஏத்தும் போது அந்த சாமியை அலங்காரம் பண்ணும்போது சிவனை ஒண்டியும் தனியா காட்டுவா கொஞ்ச காலம். அதுக்கப்புறம் அம்பாளை வந்து ஒன்றரை சாத்துப்படின்னு போடுவா. கொஞ்சம் பாதி அம்பாள் வந்திருக்கா மாதிரி தெரியும். கல்யாணம்லாம் பாத்தீங்கன்னா சுவாமி கல்யாணம் நடக்கிறது அப்படின்னு சொல்லுவா. அது வந்து பக்கத்துல ஒரு அம்பாள் தனியா நிற்கும். அந்த அம்பாளுக்கு தான் கல்யாணம் எல்லாம் பண்ணுவா. இந்த பக்கத்திலேயே இருக்கக்கூடிய அந்த உமான்னு சொல்லக்கூடிய அந்த அம்பாளுக்கு கட்ட மாட்டாங்க. அது அந்த அம்மா வந்து செவிலித்தாய். பிரதான அம்பாள்னு ஒண்ணு தனியா இருக்கும் பஞ்சமூர்த்தியில. சுவாமி, அம்பாள், விநாயகர், முருகன், சண்டிகேஸ்வரன் இருக்கும். அதுல அம்பாள்னு சொல்றது இரண்டு கைகளோட அமைஞ்சிருக்கும். சோமாஸ்கந்தர் கிட்ட போய் பாத்தீங்கன்னா இந்த உற்சவ திருமேனியில இந்த ஜெகத்தாத்திரி இருக்கா. இந்த ஜெகத்தாத்திரி அப்படிங்கிறவ ஒரே பீடத்துல இருக்கும். அம்பாள் தனியா இருப்பா, அவ நின்னுட்டு இருப்பா, இந்த அம்பாள் உட்கார்ந்துட்டு இருக்கும். அதனாலதான் விவரமா சொல்றேன்.
இந்த ஜெகத்தாத்ரி அப்படிங்கிறவ அந்த அம்பாள் இருக்கிற வரைக்கும் தான் எந்த ஒரு, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு உதாரணம் சொல்ல பாருங்க. செல்லுக்கு வந்து சார்ஜர் மாதிரின்னு வச்சுக்கோங்க. தயவு பண்ணி இந்த உதாரணத்தை தப்பா எடுத்துக்காதீங்க, நான் உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதான். ஜெகத்தாத்ரி நேரடியா செவிலித்தாய்க்கும் தாயாருக்கும் உண்டான வித்தியாசம், உபமாதாவுக்கும் மாதாவுக்கும் உண்டான வித்தியாசத்தை நான் சொல்றேன். இந்த கந்தரை தூக்கி வளர்க்கிறவ அவதான். ஆனா அவ வந்து சிவனுக்கு சற்றேனும் மாறுபடாதவள் இந்த உமாங்கிறவ. ச உமா ஸ்கந்தகா, சோமாஸ்கந்தகான்னு பேர் அவளுக்கு. அது வந்து உமா அப்படிங்கிறது பிரணவத்தினுடைய திரிபு, அகார உகாரம் மகாரம். அந்த கந்தர் ஸ்கந்தர்ங்கிறது இந்த இடத்துல ஆன்மா, இந்த ஆன்மாவை வளர்ப்பவள். பக்கத்துல இருக்கிறது சிவன். அதனால அவன்னு சொல்லுவார். நம்மளாம் குருவை என்னைக்காவது அவன் இவன் பேசியிருப்போமா? கண்டிப்பா பேச மாட்டோம். மாணிக்கவாசகர் பேசுறாரு, அவன் அருளாலே அவன் தான் வணங்கி. இந்த சகாங்கிற சப்தத்தை தான் அவன்னு சொல்றார். சாட்சாத் சிவபெருமான சொல்றாரு. எதுக்கு இதை சொல்றேன்னா, அந்த ஜெகத்தாத்ரிங்கிறவ செவிலித்தாய். இந்த செவிலித்தாய் வந்து தமிழ் இலக்கியங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய சொல்லியிருப்பா. இந்த செவிலித்தாய் வந்து குழந்தைக்காக பாராட்டுறது. பெத்தவாளை விட செவிலித்தாய்க்கு அதிகாரம், அன்பு அதெல்லாம் அதிகம் அப்படின்னு ஒரு வழக்கு தமிழகத்துல உண்டு. அதான் அந்த செவிலித்தாய்க்கு தனி வழிபாடு வச்சிருக்கா பாருங்க சைவத்துல. அது இருந்தா மாத்திரம்தான் சிவபெருமான் அசையாது நிற்பார். அவ்வளவு முக்கியத்துவம். பிரணவம் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல சிவன் இருப்பார். சிவன் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல ஆத்மா சுத்தி ஆகும். ஆத்மா சுத்தியானா சமஸ்த நன்மையும் வரும். அதனாலதான் சோமாஸ்கந்தர்னு சொல்றோம். அது பக்கத்துல இருக்கக்கூடிய அம்பாள் பெற்ற அவ்வளவுதான் பூத்தவலேங்கிறார் அபிராமி பட்டர் சொல்றது. சோமாஸ்கந்தர் அந்த ஒரே விக்கிரகத்தை சொல்லலை, அது அபின்ன ஆசனம்னு பேரு. ஒரே ஆசனம் பரமேஸ்வரனுக்கும் அந்த அம்பாளுக்கும் அந்த ஸ்கந்தருக்கும். பின்னாசனம்னு இருக்கும் சில இடங்கள்ல, மூணு தனித்தனியா. இப்ப நான் சொல்றது தனியா இருக்கிறது மாதா, பக்கத்துல இருக்கிறது அது தாயாரை குறிக்கும், இது செவிலி தாயாரை குறிக்கும். ஜெகத்தாத்ரின்னு அவளுக்கு தான் பேர். அவதான் உலகியல் நன்மைகள் அனைத்தையும் புறத்திருந்து நன்மை செய்பவள். அகத்திருந்து நன்மை செய்பவளுக்கு அந்த அம்பாள், புறத்திருந்து நன்மை செய்பவளுக்கு இந்த அம்பாள். ஜெகத்தாத்ரிங்கிறது உமா அப்படின்னு அர்த்தம். மாதாங்கிறவ அந்த பக்கத்துல இருக்கிற அம்பாள். அது சரி, இந்த ரெண்டு அம்பாளையும் ஜெகத்தாத்ரி இல்லைன்னா மாதா, அதாவது ஜெகத்தாத்ரிங்கிற இந்த அம்பாளை சொல்லி அந்த உமாவை வணங்கினால் என்ன பலன் அப்படின்னா பாதுகாப்பு, நிலவளம். இந்த நிலவளத்துக்காகவும் பாதுகாப்புக்காகவும் தான் அதிகமா கும்பிட்டு இருக்கா. அந்த காலத்துல எந்த தண்ணி எல்லாம் ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி பாருங்க, யோசிச்சு பாருங்க, தண்ணி இல்லைன்னா அவ்வளவுதான், ஒண்ணுமே பண்ண முடியாது, காலி பண்ணிட்டு போக வேண்டியதுதான். மரம்லாம் ஒரு நேரம் பூத்து குலுங்கும், ஒரு நேரம் அப்படியே காஞ்சிரும், நிலம்லாம் காஞ்சி போயிடும். அப்படி காஞ்சி போனா அந்த இடத்த விட்டு நகரணுமே தவிர அந்த இடத்துல இருந்து எதுவுமே பண்ண முடியாது. அதனால நிலவரம், பாதுகாப்பு, எப்ப சண்டை வருது எப்ப யுத்தம் வருதுன்னே தெரியாது. நான் சொல்றது 2000 வருஷத்துக்கு முன்னாடி. அப்படி அந்த நிலவளத்தையும் அந்த பாதுகாப்பையும் தரக்கூடியவன் இந்த ஜெகத்தாத்து.
இவை இல்லாம தமிழகத்துல கோயில் எல்லா கோயிலும் இருக்கும். 271 தலம் பாடல் பெற்ற தலம், அத்தனை தலத்தையும் சோமாஸ்கந்தர் இருக்கும். அந்த சோமாஸ்கந்தர் விக்கிரகத்துல இது இருக்கும், இந்த ஜெகத்தாத்திரிங்கிறது. அதனால பாதுகாப்பையும் நில வளத்தையும் தரக்கூடிய அற்புதமான கடவுள். இதை நாம வணங்கினால் நமக்கு பாதுகாப்பு. நம்மளுடைய சொந்த வீடு வாங்கணும் அப்படின்லாம் நினைச்சிட்டு இருக்காளோ இல்லையோ, நமக்குன்னு ஒரு பூமி இருக்கணும் அப்படின்லாம் நினைச்சுக்கிறோம். அவளுக்கு இது மிகப்பெரிய நன்மையை தரக்கூடிய அற்புத நாமாவளி. சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.